திருவருட்பா தனித்திரு அலங்கல். அன்புடை யவரே எல்லாம் உடையவரே அருட்பெரும் சோதி என் ஆண்டவரே என் வன்புடை மனத்தை நன்மனமாக்கி எனது வசம்செய்வித் தருளிய மணிமன்றத் தவரே இன்புடை யவரே என் இறையவரே என் இரு கணுள் மணிகளுள் இசைந்திருந்தவரே என்புடை எனைத் தூக்கி எடுத்தீர் இங்கு இதனை எண்ணுகின்றேன் அமுதுண்ணுகின் றேனே. கலக்கம் நீக்கினேன் களிப்புறு கின்றேன் கனக அம்பலம் கனிந்த செங்கனியே துலக்க முற்ற சிற்றம்பலத் தமுதே தூய சோதியே சுகப்பெரு வாழ்வே விலக்கல் இல்லதோர் தனிமுதல் அரசே வேதம் ஆகமம் விளம்பு மெய்ப்பொருளே அலக்க னற்றமெய் அன்பர்தம் உளத்தே அமர்ந்ததோர் சச்சிதானந்த சிவமே. ஓங்கார அணைமீது நான் இருந்த தருணம் உவந்தெனது மணவாளர் சிவந்த வடிவகன்றே ஈங்காரப் பளிங்கு வடிவெடுத் தெதிரே நின்றார் இருந்தருள்க என எழுந்தேன் எழுந்திருப்ப தன்னி ஆங்காரம் ஒழியென்றார் ஒழித்திருந்தேன் அப்போது நான்தானோ அவர்தானோ அறிந்திலன் முன்குறிப்பை ஊங்கார இரண்டுருவும் ஒன்றானோம் ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே. சொல்லுகின்றேன் பற்பல நான் சொல்லுகின்ற வெல்லாம் துரிசலவே சூதலவே தூய்மை யுடையனவே வெல்லுகின்ற வார்த்தை யன்றி வெறும்வார்த்தை என்வாய் விளம்பாதென் ஐயர் நின்று விளம்புகின்ற படியால் சொல்லுகின்ற படியே நீ காண்பாய் இத்தினத்தே. தேமொழி அப்போ தென்னை நீ தெளிந்துகொள்வாய் கண்டாய் ஒல்லுகின்ற வகையெல்லாம் சொல்லுகின் றேனடி நான் உண்மையிது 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 தானே. தந்தை தன்மையே தனயன் தன்தன்மை என்று சாற்றுதல் சத்தியம் கண்டீர் எந்தை எம்பிரான் ஐந்தொழில் புரியும் இறைவன் மன்றுளே இயல்நடம் புரிவான் மைந்தன் என்றனை ஆண்டவன் எல்லாம் வல்ல நாயகன் நல்லசீர் உடையான் என் அன்னாளன் மெய் அறிவுடையவன் என் அப்பன் தன்மை என் தன்மை என்றறியுமின். என் உடலும் என் உயிரும் என் பொருளும் நின்ன என் இசைந்தநன் னான்றே உன்னிடை நான் கொடுத்தனன் மற் என்னிடை வேறொன்று மில்லை உடையாய் இங்கே புன்னுகிறேன் குற்றமெல்லாம் பொறுத்ததுவும் போதாமல் புணர்ந்துகொண்டே தன்னிகர் என்றென வைத்தாய் இன்னான்றென் கொடுப்பேன் நின் தன்மைக்கந்தோ.
என்னுரைக்கேன் என்னுரைக்கே னிந்த அதிசயம் தன்னை எம்மனோர்காள்! பொன்னுரைக்கும் மணிமன்றில் திருநடனம் புரிகின்ற புனிதன் என்னுள் மின்னுரைக்கும் படிகளந்தான் பிரியாமல் விளங்குகின்றான் மெய்ம்மையான தன்னுரைக்கும் என்னுரைக்கும் சமரசம் செய்தருள்கின்றான் சகத்தின் மீதே. ஆடுகின்ற சேவடிக்கே ஆளானேன் மாளாத ஆக்கை பெற்றேன் கூடுகின்ற சன்மார்க்கச் சங்கத்தே நடுவிருந்து குலாவுகின்றேன் பாடுகின்றேன் எந்தைபிரான் பதப்புகழை அன்பினோடும் பாடிப்பாடி நீடுகின்றேன் இன்பக் கூத்தாடு கின்றேன் எண்ணமெல்லாம் நிரம்பினேனே. நாய்க்கும் ஓர் தவிசிட்டுப் பொன் மாமுடி நன்று சூட்டினை என்றுநின் அன்பர்கள் வாய்க்கு வந்தபடி பல பேசவே மதியிலேனையும் மண்ணொருட் சத்தியாம் தாய்க்குக் காட்டிநல் தண்ணமு தூட்டிஓர் தவள மாடப் பொன் மண்டபத் தேற்றியே சேய்க்குநேர் என் கையில்பொற் கங்கணம் திகழக் கட்டினை என்னைநின் செய்கையே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.